எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் திருமுருக கிருபானந்த வாரியார் சுவாமிகள் கிட்ட ஒரு 100 கேள்விகள் கேட்டிருக்காங்க. அந்த கேள்விகளுக்கு அவர் பதில் சொல்லியிருக்காரு. அந்த பதில்ல இருந்து சில கேள்வி பதிலை மட்டும் நான் இதில் இந்த வீடியோவில் சொல்கிறேன். ஒரு 25 கேள்வி பதில். இந்த வீடியோவில் உங்களுக்கு சில வார்த்தைகளுக்கு அர்த்தம் தெரியல, இல்லை அது புரியல அப்படின்னாக்கா எனக்கு மெசேஜ் அனுப்புங்க. இப்போ கேள்வி பதில கேள்வியை சொல்லிட்டு பதிலும் சொல்றேன். நமக்கு உகந்த உறவினர் யார்? சத்தியம் என்னும் தாய், ஞானம் என்னும் தந்தை, தர்மம் என்னும் சகோதரன், கருணை என்னும் நண்பன், சாந்தம் என்னும் மனைவி, பொறுமை என்னும் புதல்வன், இவர்களே நமக்கு உகந்த உறவினர் ஆவர். உயர்ந்தோரால் வணங்கத்தக்கவன் யார்? பஞ்சகாலத்தில் அன்னதானம் செய்பவனும், சுபிட்ச காலத்தில் தனதானம் செய்பவனும், கடனில்லாமல் வாழ்பவனும், போர்க்களத்தில் தைரியம் உள்ளவனும் உயர்ந்தோரால் என்றும் வணங்கத்தக்கவன் ஆவான். பிரம்மதேவனாலும் முடியாதது எது? தெரியாத ஒருவனுக்கு ஒன்றை தெரிவிக்கலாம், தெரிந்தவனுக்கு இன்னும் சிறப்பாக அறிய வைக்கலாம். ஆனால் நல்லது கெட்டது என தெரிந்தும் தெரியாதவனை சீர்திருத்துவதற்கு பிரம்மதேவராலும் முடியாது. இப்ப அடுத்த கேள்வி, பரமாத்மா ஒன்றே என்பதை எப்படி உணரலாம்? பாண்டங்கள் வெவ்வேறு ஆனாலும் மண் ஒன்றே, அணிகலன்கள் பலவானாலும் தங்கம் ஒன்றே, பசுக்கள் பலவானாலும் பால் ஒன்றே. அதுபோல சரீரம் பலவானாலும் பரமாத்மா ஒன்றே. யாருக்கு எது இல்லை? செல்வத்தில் ஆசையுள்ளோனுக்கு குருவும் உறவும் இல்லை. காமாந்தகாரனுக்கு பயமும் வெட்கமும் இல்லை. கல்வியில் அக்கறை உள்ளவனுக்கு சுகமும் துக்கமும் இல்லை. பசியுள்ளவனுக்கு ருசியும் பக்குவமும் இல்லை.
கலியுகத்தில் காணும் காட்சி யாது? கொடுக்க சிறந்த வள்ளல் வறியவர் ஆவதும், கருமி செல்வம் சேர்த்து வைப்பதும், பாவி தீர்க்காயுள் உள்ளவனாக இருப்பதும், உத்தமன் அற்ப ஆயுள் உள்ளவனாக இருப்பதும், இழிகுலத்தோன் அரசன் ஆவதும், குல சிறப்பு உடையவன் சேவகனாய் இருப்பதும் கலியுகத்தில் காணும் காட்சிகள் ஆகும். உடலை நெருப்பில்லாமலே எரிக்கக்கூடியவை எவை? மனைவியின் பிரிவும், உயர்ந்தோரின் பழிச்சொல்லும், கடனில் மீதி வைப்பதும், இழிகுலத்தோனிடம் வேலையாளாக இருப்பதும், தரித்திர காலத்தில் உறவினர் வருவதும் உடலை நெருப்பில்லாமலேயே எரிக்கக்கூடியவை ஆகும். ஒரு தந்தை தன் மகனை எவ்வாறு நடத்த வேண்டும்? 5 வயது வரை அரசனைப் போலவும், 15 வயது வரை தாசனைப் போலவும், 16ஆம் வயது முதல் நண்பனைப் போலவும் நினைத்து ஒரு தந்தை தன் மகனை நடத்த வேண்டும். தர்மமே தழைக்கும், அதர்மம் அழியும் என்பதை எந்த உதாரணத்தால் அறியலாம்? சிங்கம் மும்மூன்றாய் பிறக்கும், புலிகள் ஐந்தைந்தாய் பிறக்கும். இருப்பினும் அம்மிருகங்களின் அதர்மம் அவற்றின் சந்ததியை அவைகளே அழிக்கின்றன. பசுக்கள் ஒவ்வொன்றாகத்தான் பிறக்கும். ஆயினும் அவற்றின் தர்மம் அவைகளின் வம்சத்தை விருத்தி செய்கின்றன. இதனால் தர்மமே தழைக்கும், அதர்மம் அழியும் என்பதை அறியலாம். ஆயுளை வளர்ப்பவை எவை? மாலை கதிரவனை காணுவதும், ஓம புகை உடம்பில் படுவதும், இரவில் பாலும் சோறும் உண்ணுதலும் ஆயுளை வளர்ப்பவை ஆகும். யார் யாரை பிரகாசிக்க செய்கிறார்கள்? சந்திரன் இரவை பிரகாசிக்க செய்கிறான். சூரியன் உச்சி காலத்தை பிரகாசிக்க செய்கிறான். தருமம் 3 உலகத்தையும் பிரகாசிக்க செய்கிறது. நல்ல மகன் குலத்தை பிரகாசிக்க செய்கிறான். துக்கத்திற்கு மூல காரணமே பணமா? எப்படி?
பணத்தை சம்பாதிப்பதில் துக்கம், சம்பாதித்ததை காப்பாற்றுவதில் துக்கம், செலவு செய்தாலும் துக்கம், அடுத்தவரால் அழிந்தாலும் துக்கம். அதனால்தான் பணம் துக்கத்திற்கு மூல காரணம் எனப்படுகிறது. எதனால் எது விருத்தி அடைகின்றது? நெய்யினால் புத்தியும், பாலினால் ஆயுளும், விலக்கப்பட்ட காய்கறிகளால் நோயும், மாமிசத்தினால் மாமிசமும். அதாவது அசைவ உணவு சாப்பிட்றதுனால நம்ம உடம்பு விருத்தி அடைகின்றன அப்படின்னு. இப்போ அம்மாவை பத்தி கொஷின். தாயை வணங்குவதால் கிடைக்கும் புண்ணியம் யாது? 6 தரம் பூமியை வலம் வருதலும், 10,000 தடவை காசியில் குளித்தலும், பல நூறு தடவை சேது ஸ்நானம் செய்தலும் ஆகிய இவற்றால் கிடைக்கும் புண்ணியம் தாயை பக்தி பூர்வமாக ஒரு தரம் வணங்கினால் கிடைக்கும். தாயினும் சிறந்த தெய்வமில்லையாமே, எதை போல? உணவும் நீரும் தருகின்ற தானத்துக்கு சமமான தானமும் இல்லை. துவாதசி விரதத்தை காட்டிலும் சிறந்த விரதமும் இல்லை. காயத்ரியை விட சிறந்த மந்திரமும் இல்லை. அதுபோல தாயினும் சிறந்த தெய்வம் இல்லை. எத்தகைய மனிதனுடன் பழக்கம் வைத்துக் கொள்ளக் கூடாது? ஈகை, பயம், வெட்கம், தாட்சண்யம், அரசிந்தனை ஆகிய குணங்கள் இல்லாத மனிதனுடன் பழக்கம் வைத்துக் கொள்ளக் கூடாது. உடன் பிறக்கும் உயரிய குணங்கள் யாவை? சங்கீதம், கவித்துவம், துணிச்சல், தானம் செய்யும் பண்பு. இந்த 4 குணங்களும் உடன் பிறக்க வேண்டியதே அன்றி கற்றுக்கொள்ளக்கூடிய அன்று. பணத்தின் பராக்கிரமத்தை சொல்ல முடியுமா? பணமில்லாதவனை தாயே நிந்திப்பாள், தகப்பன் மகிழ்ச்சி அடைய மாட்டான், உடன் பிறந்தவர்கள் பேச மாட்டார்கள், வேலையாளோ கோபிப்பான், மகன் பின் செல்ல மாட்டான், மனைவி தழுவ மாட்டாள், தன்னை பணம் கேட்பான் என்னும் பயத்தால் நண்பனும் நல்ல வார்த்தை சொல்ல மாட்டான். அதனால் பணத்தை சம்பாதித்தால்தான் அனைவருக்கும் உரிமை கொள்வார்கள். தூயவரையும் தீயவரையும் தொடரும் பழி எத்தகையது?
கோமியம் என்று சொல்லப்படுற கோமூத்திரம் கொஞ்சம் விழுந்தால் பால் கெட்டு போகும். ஆனா அதே மோர்ல எவ்வளவு கலந்தாலும் மோர் கெட்டு போகாது. அதுபோல் பரிசுத்த புண்ணியனுக்கு சின்ன பாவத்தினாலேயே விபத்து நேரும். பாவிகளுக்கோ பெரும் பாவம் பண்ணினாலும் கூச்சம் உண்டாகாது. அவரவர் பாக்கியத்துக்கு தகுந்த பலன்தான் கிடைக்கும் என்கிறார்களே, அது எப்படி? கடலை பாற்கடலை கடைஞ்ச போது விஷ்ணு மகாலட்சுமியை அடைந்தார். ஆனா சிவபெருமானோ ஆலகால விஷத்தைத்தான் அடைந்தார். ஆகையால் அவரவர் பாக்கியத்துக்கு தக்கதாய் தான் பலன் கிடைக்கும். கவலை ஏன் கொல்லக்கூடாது? சிதையை காட்டிலும் கவலை அதிகமானது. சிதைனாக்கா நம்ம இறந்த அப்புறம் தீ மூட்டுறாங்க இல்லையா உடம்புக்கு, அது எப்படி எனில் சிதை உயிர் பிரிந்த உடலைத்தான் எரிக்கும். ஆனால் கவலையோ உயிரோடு கூடிய உடலையே எரிக்கும். அதனால் கவலை கொள்ள கூடாது. சூரியனை எப்போது பார்க்கக்கூடாது? சூரியன் உதிக்கும் போதும் அஸ்தமிக்கும் போதும் நடுவானத்தில் இருக்கும் போதும் பிரதி சூரியனையும் தண்ணீரில் தோன்றும் சூரிய பிரதிபிம்பத்தையும் பார்க்க கூடாது. இப்போ செய்யக்கூடாத சிலவற்றை சொல்ல இயலுமா? நெருப்பை வாயால் ஊதக்கூடாது. பரிசுத்தமில்லாத பொருளை அக்னியில் போடக்கூடாது. நெருப்பில் காலை காய்ச்சக்கூடாது. பாழ் வீட்டில் தூங்கக்கூடாது. தூங்குகின்றவரை எழுப்பக்கூடாது. யாரிடம் இருந்து எதனை கிரகிக்க வேண்டும்? விஷத்தில் இருந்தாயினும் அமிர்தத்தை கிரகிக்க வேண்டும். சிறுவனிடம் ஆனாலும் நல்ல வார்த்தையை கிரகிக்க வேண்டும். அப்சர்வ் பண்ணி take it, we should take it அர்த்தம். பகைவனிடமானாலும் நல்ல நடத்தையை கிரகிக்க வேண்டும். நல்லோர் தொடர்பால் ஏற்படும் நன்மை என்ன? நல்லோர் தொடர்பு புத்தி குழப்பத்தை போக்கும், வாக்கில் உண்மையை உண்டாக்கும், கௌரவத்தை கொடுக்கும், பாவங்களை போக்கும், மனதை சுத்தமாக்கும், கீர்த்தியை எல்லா திசைகளிலும் பரவ செய்யும்.
இப்போ இதில் 25 கேள்விகளுக்கு சொல்லியிருக்கேன். இதில் எல்லாத்தையும் நம்மளால் ஃபாலோ பண்ண முடியலன்னாலும் இந்த நடைமுறைக்கு காலகட்டத்திற்கு ஏற்ற மாதிரி எதை ஃபாலோ பண்ண முடியுமோ அதையாவது ஃபாலோ பண்ண ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கை நல்லாவே இருக்கும். Please do take care.